ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியானது சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிக அற்புதமான ஒரு பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய இடப்பெயர்ச்சியானது ஏற்படுகிறது. ஸோ இந்த ஒரு கிரக மாற்றங்களின் மூலமாக விருச்சிகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, வரக்கூடிய நாட்களானது விருச்சிகராசிக்காரர்களுக்கு எப்படி அமைய போகிறது, இவர்களுக்கு முன்னேற்றங்களாக இருக்குமா இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் கவனமாக இருக்க வேண்டும், இவர்கள் எந்த மாதிரியான சவால்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை விருச்சிகராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த பௌர்ணமிக்கு பிறகு விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களானது மாறுபட போகிறதுங்க. அது எந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய வக்ர சனியால மன நிம்மதியானது உங்களுக்கு குறையக்கூடுங்க. அதேபோல் நீங்கள் வீண் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியும் இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்திலுமே கவனமாக எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடுவது நல்லதுங்க. அதே வேளையில் ராசிநாதனினுடைய சஞ்சாரத்தினால உங்களுக்கு தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த காரியத்தையுமே ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்தை அவரே பார்ப்பதனால யோகம்தான். தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சலும் பண விரயங்களும் அகலுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது துரிதமாகும். மனதில் வியாபாரங்கள் பற்றிய கவலைகளானது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை கூடுதல் கவனமுடன் வந்து செய்வது நல்லது. குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான ஒரு சூழ்நிலையானது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்களானது ஏற்படலாங்க. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையை காண்பீர்கள். உடல் களைப்பும் சோர்வுகளும் உங்களுக்கு உண்டாகலாம். கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடும் போதும் யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. வீண் அலைச்சல்களானது உங்களுக்கு ஏற்படலாம். செலவுகளும் கூடும். கலைத்துறையினருக்கு பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. நீங்கள் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை கொடுக்கும். அடுத்தவர்களுக்காக எந்த ஒரு பொறுப்பையுமே ஏற்காமல் இருப்பது நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாகவே உழைக்க வேண்டியும் இருக்கும். பொருள் வரவானது கூடுங்க. பயணங்கள் செல்லவும் நேரலாம். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல்கள், காரிய தாமதங்கள் போன்றவை ஏற்படலாங்க.
புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் நல்லது. காரிய அனுகூலங்களானது ஏற்படும். உணர்ச்சிகரமாக வந்து பேசி நீங்கள் மற்றவர்களை கவர்வீர்கள். எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த நன்மைகளானது உண்டாகுங்க. பணவரவானது அதிகரிக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வங்களானது உண்டாகும். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு அலைச்சலானது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. குடும்பத்தில் அமைதியும் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலைகளானது இருக்கும். பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. உறவினர்களுடைய வருகையும் இருக்கும். உங்களது ஆலோசனையை கேட்டு சிலர் வரலாம். உங்களது செயல்கள் மூலமாகவே மதிப்புகளானது கூடுங்க. பணவரவானது திருப்தியை கொடுக்கும். வீண் அலைச்சலை தவிர்ப்பதும் நல்லது. காரிய தடைகளானது உங்களுக்கு நீங்குங்க. எல்லா வகையிலுமே நற்பலனே ஏற்படும். புண்ணிய காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீர். ஆன்மீக எண்ணங்களானது அதிகரிக்கும். உங்களது செயல்கள் மூலமாகவே புகழானது கிடைக்குங்க. எதிர்பாராமல் நடக்கக்கூடிய திருப்பங்களால் சாதகமான பலன்களும் கிடைக்கும். உல்லாச பயன்களும் செல்ல நேரலாம். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்பார்த்த பண வரவுகள் கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். திருமண முயற்சிகளானது சாதகமாகவே வந்து முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீர்கள். தந்தையுடன் இருந்து வரக்கூடிய மோதல் போக்கானது நீங்கி சுமூகமான ஒரு நிலைகளானது ஏற்படும். உறவினர் மற்றும் நண்பர்களுடைய வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இதுவரை இருந்த உடல் உபாதைகளானது நீங்கி உடல் ஆரோக்கியங்களானது மேம்படுங்க. இரவு நேரங்களில் தொலைதூர பயணத்தை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படுங்க. பணிகளில் உற்சாகமாகவே நீங்கள் ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுப்பார். எதிர்பார்த்த சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய கோரிக்கைகளானது ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபங்களும் கூடுதலாகவே வந்து கிடைக்குங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே வந்து முடியும். புதிய முயற்சிகளானது வெற்றி பெறும். மேலுமே நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலுமே தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். பணவரவானது உங்களுக்கு குறையுங்க. உடல் சோர்வுகளும் வந்து ஏற்படும். வீண் பிரச்சனைகளானது தலை தூக்கும். நண்பர்கள் உறவினர்களுடன் மன வருத்தங்களானது உண்டாகலாம். பயணங்கள் செல்லவும் நேரிடும். உத்தியோகஸ்தரர்களுக்கு சக ஊழியர்களினுடைய ஆதரவினால வேலை பளுவானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க.
அதேபோல் ஊதிய உயர்வுகள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாவிட்டாலுமே ஏற்றுக்கொள்ளும்படியாக வந்து இருக்கும். மற்றபடி தயக்கமின்றி உங்களுடைய எண்ணங்களை மேலதிகாரிகளிடம் எடுத்து கூறுவீர்கள். அலுவலகத்தில் சகஜமான நிலைகளானது இருக்கும். அதே போல வியாபாரிகளுக்கு வியாபாரங்களானது சீராகவே வந்து நடக்குங்க. ஆனாலுமே ஓய்வில்லாமல் உழைக்க நேரிடும். கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு நன்றாகவே வந்து தொடருங்க. வீண் செலவுகளை நீங்கள் தவிர்க்கவும். வியாபார வட்டாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கௌரவங்களும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும். அதே நேரம் கூட்டாளிகளை நம்பி எதையுமே செய்ய வேண்டாம். வாடிக்கையாளர்களும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்தி அடைவார்கள். அரசியல்வாதிகளுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்துமே நினைத்தபடி முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனாலுமே தொண்டர்களினுடைய அதிருப்தியை சந்திக்க நேரிடுங்க. எனவே பொறுமையுடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்ளணும். மற்றபடி சமுதாயத்தில் பொறுப்புமிக்க பதவிகள் உங்களை தேடி வருங்க. உங்களுடைய பெயரும் புகழும் வளரும். கட்சி மேலிடத்தால் பாராட்டப்படுவீர். கலைத்துறையினரின் விடாமுயற்சிகள் பெரும் வெற்றிகளை பெறும். சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்தானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. ஆனாலுமே அதிக முயற்சிகளுக்கு பிறகே புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்குங்க. மற்றபடி உங்களை குறை சொல்லக்கூடிய அளவிற்கு சக கலைஞர்கள் பற்றி அதிகம் கவலைப்பட வேண்டாம். பெண்மணிகள் கணவருடனான ஒற்றுமையில் பங்கம் ஏற்படாத வண்ணம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். உடன் பிறந்தவர்களால் சிறு பிரச்சனைகளானது ஏற்படலாங்க. பேசும்போது அவசரப்படாமல் நிதானமாக பேச வேண்டும். உற்றார் உறவினர்களை கௌரவமாக நடத்தவும். மற்றபடி பணவரவுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. மாணவ மணிகள் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிகம் பாடுபட்டு படித்தால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியுங்க. எனினுமே பெற்றோர்களினுடைய ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். உற்சாகத்துடன் விளையாட்டிலும் நீங்கள் ஈடுபடுவீர். ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு இழுபறியாக பாதியில் நின்ற காரியங்களானது நன்கு நடந்து முடியும். விரும்பிய காரியத்தை நிறைவேற்ற தேவையான மனோபலங்களானது கிடைக்குங்க. வராமல் நின்ற பணமானது கைக்கு வந்து சேரும். அதேபோல் புதிய நபர்களினுடைய நட்பும் அதனால் மன மகிழ்ச்சியும் ஏற்படும். மதிப்புகளும் கூடும். தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்களானது தீருங்க. வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையும் உங்களுக்கு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை காண்பார்கள். வேலை பளுவானது உங்களுக்கு குறையும். திறமையான பேச்சின் மூலமாக சக ஊழியர்களினுடைய நட்பை நீங்கள் பெறுவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகளானது தீருங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது அதிகரிக்கும். ஆனால் மனதில் ஏதாவது குறைகளானது இருக்கும், வெளிக்காட்ட மாட்டீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனங்களானது தேவை. உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. பல முறை ஏற்பாடுகள் செய்துமே முடிவடையாத சொத்து பிரச்சனைகள் இப்பொழுது சுமூகமாகவே வந்து உங்களுக்கு முடியும். அதன் மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய தொகையை கொண்டு வேறு ஒரு சொத்து வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் ஈடுபடுவது நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. தொழிலில் புதிய பங்குதாரர்களும் வந்து இணையலாம். அதேபோல் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவுகள் கிடைத்து மகிழ்ச்சி காண்பீர். பிறருக்கு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வாங்கி கொடுத்த தொகையும் வந்து சேரும். சொந்தங்கள் ஆச்சரியப்படும். அந்த விதத்தில் உங்களுடைய வளர்ச்சியானது இப்பொழுது இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. விருதுகளும் பாராட்டுகளும் பெறக்கூடிய யோகங்களும் உங்களுக்கு உண்டு.
மட்டும் இல்லாமல் வியாபார நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய இந்த நேரத்தில் தொழில் வெற்றி நடைபோடு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுடைய திறமையை கண்டறிந்து பாராட்டுவதோடு புதிய பொறுப்புகளையும் வழங்குவார். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையானது உயருங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வுகள் பற்றிய சந்தோஷ தகவலானது இப்பொழுது கிடைக்கும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகளானது ஏற்படுங்க. பெண்களுக்கு வருமானங்களும் உயரும். இடம் பூமி சேர்க்கையும் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.